மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் சமது.
மணப்பாறை நகரத்தில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிற காரணத்தால் நீண்ட காலமாக அந்த புறவழிச்சாலைக்கான பணிகள் தொடங்கப்படாமலே இருக்கிறது. அந்த நிலமெடுப்பு பணி நடப்பதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். அது விரைவில் அதுக்கான பணிகள் அடிக்கல் நாட்டு விழா நடக்குமா என்பதை தங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மணப்பாறை என்பது அனைவரும் தெரிந்த ஒரு புகழ்பெற்ற ஊர். அந்த மணப்பாறை அந்த கால திரைப்படத்திலே வந்து மணப்பாறை மாடு கட்டின்னு விவசாயத்தை சம்பந்தப்பட்ட பாடலே பாடிய ஊர் அந்த ஊர். அதுவும் தோழமை கட்சி சட்டமன்ற உறுப்பினர் ஊர். ஆனால் நீங்கள் சொல்லுவது, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த துறையை பொறுத்தளவுக்கு இப்பொழுது எண்பத்தஞ்சு சதவீதம் நில எடுப்பு எடுத்தால் தான் திட்ட மதிப்பீடை தயார் செய்வோம். சில நேரங்களில் டெண்டர் விட்டுட்டு அதுக்கு முன்னால் நில எடுப்பு போனதனுடைய விளைவாக பல விமர்சனங்கள் எல்லாம் இருந்தது. ஆனால் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே எண்பத்தஞ்சு சதவீதம் நில எடுப்பு எடுத்தால்தான் திட்ட மதிப்பீடு தயார் செய்து சாலை அமைக்க வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறது. அதை நான் அரசு அதிகாரி கூப்பிட்டு விரைந்து அந்த பணிகளை ஈடுபடுத்துவதற்கு இந்த அரசு முன்னுரிமை.